இது எங்கள் ஐயாவுடைய இடம் அது உங்களுக்கு தெரியும் எங்கள் ஐயா சைதை தொலைச்சாமியுடைய மனிதநேய பூங்கா இது அப்போ இந்த இடம் தான் அதுக்கு சரியான இடம் இந்த காடை பார்க்கும்போது எங்கள் ஐயா மனிதநேயவாதி இல்லை அதையும் இந்த அண்டி உயிர்மை நேயவாதின்னு தெரியும் உங்களுக்கு புரிது நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு வெறும் பொட்டல் காடாக இருந்தது சோலையாக்கியிருக்க இருக்க முடியுது ஒரு மனிதனானேன்னா ஏன் நாட்டை அப்படி சோலை ஆக முடியாதுங்கிற கேள்விதாங்க மரத்தை வெறும் மரம்னு நம்ம கடந்து போக முடியாது மனிதர்கள் இல்லாமல் இந்த மரங்கள் வாழ்ந்துடும் ஆனால் மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் இல்லை எந்த உயிரினமும் வாழ முடியாது இப்போ உலக உயிர்களின் மூச்சு ஆக்சிசன் நம்ம சொல்கிறோம் அதை தமிழில் உயிர் வழிங்கிறோம் அது இந்த மரங்களின் கொடை தான் அதை வந்து எங்களுக்கும் பின்னாடி வர எங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பிக்கணும் எல்லா பேரறிஞனும் கற்றுக் கொடுத்தது இயற்கையை நேசிக்க கற்றுக் கொடுத்துரு உன் பிள்ளைகளுக்கு அந்த இயற்கை எல்லாவற்றையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்துருங்க அதை செய்கிறதுக்கு தான் இந்த மாநாடு நடத்துகிறோம் ரொம்ப நீங்கள் வந்து பாருங்கள் ரொம்ப இருக்கும் ஓ இவ்வளவு இருக்கா மரம் மரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு உங்களுக்கு தெரியும் அதுக்கு தான் இந்த மாநாடு பயனில்லை அது பதாகையில் தான் மரம் வளர்க்கும் விளம்பரத்தில் வளர்க்கும் மண்ணில் வளர்க்காது இப்போ இப்போ இப்படி பார்ப்போம் ஒவ்வொரு தலைவருடைய பிறந்த பிறந்தநாளையும் ஒன்றரை கோடி தொண்டர்னு இருக்கிறான்றாங்க வருஷத்துக்கு ஒன்றரை கோடி வச்சுருந்தா கூட எத்தனை கோடி மரம் வந்திருக்கணும் வைக்கல இல்லை ஒரு ஒரு நடிகரே இருக்காருன்னா என்னுடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு ரசிகரும் மரக்கண்டு நாடுங்கன்னா எவ்வளோ வந்துருக்கோம் நூறு நாள் வேலை திட்டம் இப்போ இருபத்தஞ்சி வருஷம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க அந்த வேலை திட்டம் வந்து எத்தனை கோடி மரத்தை நட்டுக்கலாம் ஒரு நாளைக்கு ஒரு மரக்கண்டு நட்டால் கூட நோக்கம் இல்லை நோக்கம் இல்லை கிளீன் இண்டியா இருக்குது க்ளீன் இந்தியா இருக்கா புவி வெப்பமாகுதுன்னு வெக்கம் இல்லாமல் சொல்லி தெரியல அது ஆகுதா நீ ஆக்கினியா பருவநிலை மாறிடுச்சு பெரிய கண்டுபிடித்து மாறிச்சா நீ மாற்றினியா இதுதானே இங்கே கேள்வி அப்போ அதை சொல்லிக் கொடுக்கணும் என் பிள்ளைங்ககிட்ட அயோக்கிய பிள்ளைகள் இவங்க தான் இவங்ககிட்ட இருந்து பூமியை பத்திரமா வச்சுக்கணும்னா நீ வணங்குறதுக்கு லட்சம் இருக்குடா வாழ்கிறதுக்கு ஒரு பூமி தான் இருக்குது எல்லா இவரைங்கன்னு கண்டுபிடிச்சிட்டா அறிவியல் விஞ்ஞானி உலகத்தில் இந்த பூமி பந்தில் எந்த உலகம் பிற சுத்துற எந்த கோழையும் உயிரினால் வாழ முடியாது பூமியை தவிர இதை விட்டால் வேற புகலிடமும் இல்லை போக்கிடமும் இல்லை நீ சும்மா சந்திர மண்டலத்துக்கு போறேன் சந்திர மண்டலத்துக்கு இருக்கா தண்ணி இருக்கான்னு ஏ இங்க ஓ போய் இங்க இருக்கிற காற்றையும் தண்ணிய காப்பாற்றும் முதல்ல இருக்கா நம்ம அவங்களுக்கு சொல்லணும் அதுக்கு தான் இந்த அரசு அலுவலகம் கட்டுறதுக்கு இருக்கிற காடை அழிக்கிறாங்க மாற்று இடத்துல காடு எல்லா இடத்துலையும் அமையாது இந்த நிலத்துல இந்த காடு தான் வரும் அது அந்த காடை ஐயா வளர்த்துருக்காங்க இது கரெக்ட் காடு இந்த இடத்துல இதுதான் வரும் அப்போ மண்ணின் தரம் வளத்துக்கு ஏற்ப தான் நீங்கள் பண்ண முடியும் வாழ்விடத்தை பொறுத்து தான் மக்களுடைய உணவு உடை பழக்க வழக்கம் அமையும் அப்படி இந்த நிலத்தின் வளத்தை பொறுத்து தான் இந்த மரங்கள் வளரும் அப்போ அந்த காடை அழிச்சிட்டு வேற இடத்துல போய் நடந்த நீ வேற இடத்துல போய் கட்ட காட்டை அழிச்சு தான் நடுவியா அதுதான் ஆபத்து தான் ஒவ்வொன்றுக்கும் போராட முடியல நேரம் இல்லை அதனால் ஒரே போராட்டம் மொத்தமாக அவங்களை அனுப்பிட்டோம்னா சரி ஆயிரும்னு நினைக்கிறோம் அஞ்சு வருஷத்தை கொடுங்க அஞ்சு வருஷத்தை கொடுங்க அதுக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அடடா எவ்வளவு பெரிய தவறு பண்ணியிருக்கணும் உதவவே கொடுத்துருந்தா அந்த நாட்டை சொர்க்கமாக மாற்றிருப்பாங்களேன்னு உங்களுக்கு தெரியும் அது இருக்கணும்ல நீதிமன்றம் சொல்ற அளவுக்கு நீ என்ன பண்ற உனக்கு அறிவு இருக்கா இல்லையா எல்லாத்துக்கும் நீதிமன்றம் உனக்கு சொல்லணுமா என் உனக்கு உனக்கு இல்லையா உனக்கு இல்லையா உமி வெப்ப நீங்கள் நீங்க வெயில் அடிச்சா என்ன பண்ணுவீங்க கொடை பிடிக்கிறீங்க பூமி தாய்க்கு வெயில் அடிக்குது கொடை பிடிக்கணும் என்ன கொடை பிடிக்கணும் பச்சை கொடை பிடிக்கணும் என்ன கொடை மரக்கொடை ஏன் வளர்க்குறதுல உனக்கு என்ன கஷ்டம் என்ன கஷ்டம் பத்தாண்டு பசுமை திட்டம் பல கோடி பனை திட்டம்னு அறிவிச்சு செய்கிறேன் அஞ்சு அஞ்சு ஆண்டுகள் ஆட்சியை கொடுங்க பூமியை பச்சை பொறையில் போற்றிப்பிறேன் அவ்வளோதானே இப்போ நோக்கம் இல்லாதவன்ட்ட நான் அட்டை கொடுத்து விட்டு நீங்கள் வந்து மரக்கண்டு நடலை நடலை எழுதியிருக்கா இல்லையா மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அதை விட வேற என்ன செய்ய முடியும் அரசு அவ்வளோதான் செய்ய முடியும் ஏன்னா அது அவங்களோட சமூக பொறுப்பு முடிஞ்சு குடி குடியே கெடுக்கும் குடிப்பழக்கம் உடல்நலத்துக்கு கெடுக்கும் மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு அதோட அவங்க பொறுப்பு முடிஞ்சிருது நீங்க அதுக்கு மேல போய் அவங்க கிட்ட கேள்வி கேட்குறீங்க நீங்க கேள்வி இல்லையா மது வீட்டுக்கு உயிருக்கு கேடு சரி நாட்டுக்கு என்ன கேடு அம்பதாயிரம் கோடி லாபம் வருத சரி நாட்டுக்கு கேடான மதுவை ஏன் நாடு விக்குதுன்னு நீங்க கேட்டியில கேட்கல அப்ப மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் எப்போ வளர்ப்ப எப்போ வளர்ப்ப நீங்க காட்டையெல்லாம் விட்டு தூய காட்டுருக்கு நாலாயிரத்தி நூறு கோடி நிதிநிலை அறிக்கையில் அம்மா நிர்மலா சீதாராமன் ஒதுக்குனதை படிச்சுல இல்லையா எங்கேருந்து காற்றை வாங்குவீங்கம்மா அது எப்படி எனக்கு ஆளுக்கு ஒரு தாரேன் இடுப்பில் கட்டிக்கணும் மூக்குள்ள மாட்டிக்கிட்டு போகணும் அப்படியா கொரோனா தான் ரோட்டை நோடி ரோடி சோப்படுவான் நாட்டை காக்கணும்னாக்கே மரத்தை தேடிதான் வருவான் இது வந்திருக்கேன்